ॐ नमो नारायणाय.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri travel XP. TTD Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் ஜூன் மாதத்துக்கான சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கும் அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கும் உள்ள டேட்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதில் நம்ம ஏற்கனவே ஆர்ஜித சேவா, அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன், முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசனம்லாம் பார்த்துட்டோம். இப்போ அதுக்கு அடுத்தது அக்காமடேஷன். திருமலை திருப்பதி ரெண்டுக்கும் சேர்த்து அக்காமடேஷன் புக் பண்ணுறதுக்கு ஒரே தேதியில் தான் இப்போலாம் கொடுக்குறாங்க. இருபத்தி அஞ்சாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு திருமலை திருப்பதி ரெண்டுக்கும் சேர்த்து அக்காமடேஷன் புக்கிங் ஓப்பன் ஆகுது. ஆன்லைனில் பண்ணுறது. திருமலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு தரிசன டிக்கெட்டு கம்பல்சரி அப்படின்னு சொல்லி அறிவித்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஜூன் மாதத்தில் சுவாமி தரிசனத்துக்கு நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்கன்னா ஏதோ ஒரு சேவை, அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன், இல்லை முந்நூறுரூவா டிக்கெட்டு, ஏதோ ஆர்ஜித சேவா, எந்த சேவா, ஏதாவது ஒரு சேவாவில் நீங்கள் ஏதாவது ஒரு புக்கிங் இருந்துச்சுன்னா அந்த குறிப்பிட்ட டேட்டு, இப்போ உதாரணத்துக்கு இருபத்தொன்னாந்தேதி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொன்னாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி அந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் ஆன்லைனில் அக்காமடேஷன் திருமலையில் எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு தரிசன டிக்கெட் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா வ எடுக்க முடியாது. அதில் ஓப்பன் பண்ணோடனே திருமலா அப்படின்னு நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக புக்கிங் ஹிஸ்ட்ரிக்கு போய்டும். அதில் புக்கிங் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை பொறுத்து அதில் புக் அக்காமடேஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் இந்த அக்காமடேஷன் எடுக்க முடியும். இல்லைன்னா திருமலையை பொறுத்த வரைக்கும் கிடையாது. திருப்பதியில் அந்த கண்டிஷன் கிடையாது. எப்போனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தரிசன டிக்கெட் இல்லாமலே கீழே திருப்பதியில் நீங்கள் ரூம் எடுக்க முடியும். திருமலையில் எடுக்க முடியாது. திருமலையில் அக்காமடேஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எடுக்கும்போது நூறுரூவா, ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு இந்த மூணு கோட்டாவும் காட்டும். இந்த அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் நூறுரூவா ரூம் வந்து நிறைய இருக்குது. ஹெச்விசி, ஜிஎன்சி, எஸ்எம்சி, ஏஎன்சி, இதுமாதிரி நிறைய ராம்பகீச்சா, நியூ கல்யாண் சௌத்ரி, வராகசாமி கெஸ்ட் ஹவுஸ், இந்த மாதிரி எல்லாமே நூறுரூவா ரூமில் தான் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கெய்சர்ஸ் மட்டும் இருக்காது. ரூம்லாம் நல்லா வசதியாகவே இருக்கும். ஒரு ஒரு காட்டேஜும் ஒரு ஒரு மாதிரி. சிலது வந்து இண்டிவிஜுவல் காட்டேஜ் டைப்பில் இருக்கும், சிலது மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்காக இருக்கும். என்ன ஒரு இதுனா எல்லாத்துலேயுமே கா டாய்லெட் பாத்ரூம் எல்லாமே அட்டாச்சாக இருக்கும். தண்ணி எல்லாம் ரூம்லேயே வரும். ஆனால் வெந்நீர் மட்டும் வராது. வெளியில் காமனாக ஒரு இடத்துல வெந்நீர் வரும். அங்கே பிடிச்சி நீங்கள் எடுத்துகிட்டு போய் குளிச்சிக்கணும். இல்லைன்னா அந்த காமனாக வெந்நீர் வர இடத்துக்கு பக்கத்துலேயே பாத்ரூம்ஸ் இருக்கும். அங்கேயே நீங்கள் அங்கே போய் குளிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். இது ஒன்று தான் இதோட ட்ராபேக்கு. இதோட என்கொயரி ஆஃபீஸ் இருக்கும். எல்லா என்கொயரி ஆஃபீஸ் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கல்யாண கட்டா வந்துருச்சு. ஒரு அதாவது கல்யாண கட்டானா மொட்டை அடிக்கிற இடம் எல்லா இடத்துக்குமே பக்கத்தில் எல்லாம் இருக்குது இப்போ. அதுதான் அந்த நூறுரூவா போகிற ரூம் பொறுத்த வரைக்கும் வெந்நீர் மட்டும் வராது ரூமில். அது ஒன்று தான் இதில் உள்ள ட்ராபேக்கு. அதுக்கடுத்தது ஆயிரம் ரூபா ரூமு. இது வந்து மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்கு வித் லிஃப்ட் ஃபெசிலிட்டியோ வித் லிஃப்ட் ஃபெசிலிட்டியோடு இருக்கும். அண்டர் கிரவுண்டில் கார் பார்க்கிங் இருக்கும். இல்லை வெளியில் கார் பார்க்கிங் நிப்பாட்டுறதுக்கும் நிறைய இடம் இருக்கும். இதுலேயும் ரெண்டு பில்டிங் சேர்ந்த மாதிரி ஒரு இடத்துல மொட்டை அடிக்கிறதுக்கான இடம் கொடுத்துருக்காங்க. சுவாமி தரிசனத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கிறது இந்த ஆயிரம் ரூம் தான். கோயிலை சுற்றியே தான் இது மேக்ஸிமம் எல்லாமே இருக்குது. Panchajanyam, Matrusri Vakuladevi guest house, Nandagam guest house, அப்புறம் கௌஸ்தபம் கெஸ்ட் ஹவுஸ். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூமில் தான் வரும். எல்லாமே கோயிலுக்கு நியர்பைலேயே இருக்கும். சாதாரணமாக மூணு பேர் படுக்கிற அளவுக்கு பெரிய டபுள் காட் இருக்கும். அது தவிர ஒரு சோஃபா செட் இருக்கும், கைசர்ஸ் இருக்கும், இந்தியன் டாய்லெட் வெஸ்டர்ன் டாய்லெட்னு ரெண்டு விதமான வசதிகளும் இந்த சில பாத்ரூம்ஸில் இதில் இருக்கும். இந்த மாதிரி ஆயிரம் ரூமு ரொம்ப வசதியாகவே இருக்கும். அதுக்கடுத்தது ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு, இது வந்து ஏசி ரூம். அது ஆயிரம் ரூமில் உள்ள வசதி எல்லாமே இதுலேயும் இருக்கும். அது தவிர எக்ஸ்ட்ராவாக இதில் வந்து ஏசி இருக்கும். சிலது இண்டிவிஜுவலாக வீடு மாதிரியாக இருக்கும், ரெண்டு பெட்ரூம் தனித்தனியாக இருக்கும், ரெண்டு ஏசி கூட சில இடத்துங்களில் இருக்கும். அது காட்டேஜ் டைப்பை பொறுத்து அது மாதிரி இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி வாடகையில் ஒரு ஆறு ஏழு காட்டேஜ் இந்த மாதிரி இருக்குது. இதுவும் ஓரளவுக்கு இது கோயிலுக்கு ரொம்ப நியர்பைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தள்ளி கூட இருக்குது சில காட்டேஜஸ்லாம். இது எல்லாமே ஆன்லைனில் திருமலையில் புக் பண்ணும்போது வரும். ஆன்லைனில் நீங்கள் தரிசனத்துக்கு இருந்தால் மட்டும்தான் திருமலையில் நீங்கள் ரூம் எடுக்க முடியும். அதை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அந்த அக்காமடேஷனுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி இங்கே மேலே பண்ணும்பொழுது உங்கள் டைம் ஸ்லாட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த டயத்துக்கு நீங்கள் திருமலை ரீச் ஆகுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆறு மணி நேரம் டைம் ஸ்லாட் கொடுப்பாங்க. ஆறு டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ஆறு, திரும்பவும் நைட்டு சாயந்தரம் ஆறு டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ஆறுன்னு நாலு ஸ்லாட்டு, சிக்ஸ் ஹவர்ஸ் ஒரு ஸ்லாட் இருக்கும். நீங்கள் எந்த டயத்தில் திருமலை ரீச் ஆகுறீங்கிறத முதல்ல பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டைம் ஸ்லாட்டில் ரூம் அலாட் புக் பண்ணிங்க. அது மாறிடுச்சுன்னா உங்களுக்கு கிடைக்காது, அந்த ஸ்லாட்டுக்குள்ளே நீங்கள் போகணும். அந்த மாதிரி இதில் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டா கூட, சக்ஸஸ்ஃபுல்லாக புக் பண்ணிட்டா கூட, இது வந்து ரூம் அலாட்மெண்ட் கிடையாது, உங்களுக்கு அக்காமடேஷன் அலாட்மெண்ட் மட்டும்தான். இதுக்கு ரூம் எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு நீங்கள் மேலே திருமலையில் சிஆர் ஆஃபீஸுக்கு நேரட்டாக போகணும். அங்கே இன்டர்நெட் கவுண்டர் இருக்கும். அந்த இன்டர்நெட் கவுண்டரில் கொண்டு போய் உங்கள் ஸ்லிப்பை கொடுத்தீங்கன்னா அதை அங்கே ஸ்கேன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. பத்து நிமிஷத்துக்குள்ளார உங்கள் மொபைலுக்கு எந்த மொபைல் வச்சு நீங்கள் பண்ணீங்களோ அதே மொபைலுக்கு மெசேஜ் வரும். எந்த இடத்துல அலர்ட் ஆகிருக்கு, டேரெக்டாக அங்கே போகணுங்கிற மெசேஜ் அதில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக போய் ரூம் எடுத்துக்கலாம். இன்கேஸ் மெசேஜ் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு வரலன்னா திரும்ப போய் அந்த கவுண்டரில் கேட்டிங்கன்னா அவங்க அவங்களுக்கு அலர்ட் ஆகிருக்கும். சமயத்தில் உங்களுக்கு மெசேஜ் வராமல் கூட இருக்கலாம். அவங்க கம்ப்யூட்டரில் பார்த்துட்டு எங்கே அலர்ட் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட்லாம் ஆல்ரெடி முடிச்சிட்டதுனால டேரெக்டாக நீங்கள் போய் அங்கே ரூம் எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணும்போது டபுளாக தான் நீங்கள் டெபாசிட் அமௌண்ட்டோட சேர்த்து தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணுவீங்க. அதனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் காலி பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டு செவன் ஒர்க்கிங் டேஸில் சேம் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். நீங்கள் அங்கேயே போய் ஆஃப்லைனில் சில சேவைகள்லாம் புக் பண்ணி சாமி தரிசனம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதை யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க, தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். தேர்ட் டேவும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண மாதிரி இருந்தால் அந்த என்கொயரி ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இதில். கீழே திருப்பதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிடிடி அக்காமடேஷன், சீனிவாசம், மாதவம், அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் எத்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், அப்புறம் திருச்சானூர் அலமேலு மங்காபுரத்தில் இருக்கிற தோலப்பா கார்டன், இது நாலுமே ஆன்லைனில் புக் பண்ணும்போது காட்டும். நீங்கள் விஷ்ணு நிவாசம் மட்டும் ஆஃப்லைன்லேயும் வரும், ஆன்லைன்லேயும் வரும். மீதி எல்லாமே ஆன்லைனில் மட்டும்தான். டேரெக்டாக புக் பண்ணக்கூடியது வந்து எதுலேயுமே கிடையாது. விஷ்ணு நிவாஸ் தவிர வேறு எதுலேயுமே நீங்கள் டேரெக்டாக போய் புக் பண்ண முடியாது. ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். அதனால் கீழே திருப்பதியில் தங்குற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஆன்லைனில் மேக்ஸிமம் எடுத்துருங்க. விஷ்ணு நிவாசம் மட்டும்தான் அப்படின்னு இருக்கிறதுனால அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆஃப்லைனில் போய் எடுக்கும்போது ஒரு two to two to three hours நீங்கள் வெயிட் பண்ணி தான் ரூம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆன்லைன்லேயே மேக்ஸிமம் எடுத்துருங்க. இல்லை விஷ்ணு நிவாசம் பார்த்தீங்கன்னா standard room, standard A C room, அப்புறம் ஸ்டாண்டர்ட் சூட்டு, அப்புறம் ஏசி சூட்டுன்னு நாலு டைப்பில் ரூம் கிடைக்கும்.
ஸ்டாண்டர்ட் ரூம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, ஏசி ரூம் வந்து எண்ணூறுரூவா, ஸ்டாண்டர்டு சூட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா, ஏசி சூட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா. அந்த மாதிரி தாரிஃபில் இதில் உங்களுக்கு விஷ்ணு நிவாசத்தில் கிடைக்கும். இதில் அண்டர் கிரவுண்டில் கார் பார்க்கிங் இருக்குது. இதில் விஷ்ணு நிவாசத்தில் பெய்டு பார்க்கிங் தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மேக்ஸிமம் காருக்கு அறுபது ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அலோடு உண்டு. திருமலைக்கு போகிறதுக்கு பஸ்ஸு இந்த விஷ்ணு நிவாசம் வாசல்லேருந்து தான் கிளம்புறதுனால எப்போதுமே இந்த விஷ்ணு நிவாசம் க்ரௌடாக தான் இருக்கும். கிடைக்கிறதும் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். முதல்ல புக் ஆகிறது இந்த விஷ்ணு நிவாசம் தான், அதுக்கப்புறம் தான் மீதிலாம் புக் ஆகும். அதுக்கடுத்து பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம், இதில் வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குங்க ரூம் ரூமு. ஸ்டாண்டர்ட் ரூம் இரநூறுவா, ஏசி ரூம் நானூறுரூவா, ஏசி டீலக்ஸு அறநூறுவா. இந்த மூணு தாரிஃப்லையும் எங்கள் ரூம் கிடைக்கும். ஏசி ரூமு நானூறுரூவாய்க்கு இந்த சீனிவாசத்தில் கிடைக்கும். அதனால் இதுலேயும் ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும், ஆஃப்லைனில் கிடையாது. இந்த சீனிவாசத்துலேயும் எஸ்எஸ்டி டோக்கன் மேலே போகிறதுக்கான ஃப்ரீ தர்ஷன் டோக்கன், அந்த ஸ்லாட்டட் சர்வ தர்ஷன் டோக்கன் இங்கே சீனிவாசத்தில் கிடைக்கும். அதனால் இங்கே அதுமாதிரி டிக்கெட் வேணுங்கிறவங்க இந்த ஸ்லா சீனிவாசத்தில் ரூம் எடுத்து தங்கியிருந்தீங்கன்னா ஸ்லாட்டில் டிக்கெட் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸி. இங்கே அன்னதானம் விஷ்ணு நிவாசத்துலேயும் சரி இந்த சீனிவாசத்துலேயும் சரி ரெண்டு இடத்துலையுமே அன்னதானம் கொடுப்பாங்க. அது தவிர ரெண்டு இடத்துலையுமே லாக்கர் வசதியும் இருக்குது. ஆன்லைனில் பண்ணும்போது சீனிவாசம் விஷ்ணு நிவாசம் ரெண்டுமே ஓரளவு கிடைக்கும். அதுக்கடுத்தது இந்த மாதவம் காட்டேஜ். இந்த மாதவம் வந்து சீனிவாசத்துக்கு பக்கத்தில் அடுத்த பில்டிங் இது, அட்ஜஸ்டன் பில்டிங் தான் அந்த மாதவம். மாதவத்தில் வந்து நான் ஏசி ரூமே கிடையாதுங்க, ஒன்லி ஏசி. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு ஒன்று இருக்குது. ரெண்டே ரெண்டு ஏசி ரூம் மட்டும் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக ரொம்ப வசதியாக இருக்கிற ரூம்னே சொல்லலாம். அதில் எல்லா ரூம்லேயுமே ரெண்டு ரெண்டு கட்டில் இருக்கும். அஞ்சு பேர் ஃப்ரீயாக தங்குற அளவுக்கு ரொம்ப அருமையான காட்டேஜ் இது. ஏசி எல்லாமே ஏசிங்கிறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாத்துலேயுமே பால்கனி வசதி இருக்கும், லிஃப்ட் வசதி இருக்கும். பார்க்கிங் வந்து பெய்டு பார்க்கிங் தான். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் நீங்கள் பெய்டு பார்க்கிங் தான், ஃப்ரீ பார்க்கிங் கிடையாது. இங்கே தரிசனத்துக்கு வரவங்க மட்டும்தான் கார் பார்க்கிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெளிலேருந்து வர்றவங்க கூட இங்கே பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஏன்னா சார்ஜ் தான் இது. அறுபது ரூபா நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. சார்ஜ் வாங்கிட்டு உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வண்டியை போய் உள்ளே பார்க் பண்ணிக்கலாம். அதுமாதிரி சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு திருமலைக்கு போகிறதுக்கு பஸ்ஸு இங்கேயே வருங்க. சீனிவாசன் காம்ப்ளெக்ஸ்க்குள்ளேயே ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ் வரும். அதிலே கூட நீங்கள் ஏறி திருமலைக்கு போகலாம். மாதவம் காட்டேஜும் ஆன்லைன் மட்டும்தான், ஆஃப்லைனில் கிடையாது. அதுக்கடுத்தது திருச்சானூர் அப்படிங்கிற அலமேலு மங்காபுரத்தில் இருக்கிற தோலப்பா கார்டன். இந்த தோலப்பா கார்டன் வந்து சின்ன காட்டேஜ் தாங்க இது. மேக்ஸிமம் இருபத்தி நாலு ரூம் என்பது தான் இருக்குது இதில். இதுவும் ஆன்லைன் மட்டும்தான், ஆஃப்லைனில் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப சீப்பான காட்டேஜ். டிடிடியில் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சீப்பான காட்டேஜ்னால் இதுதான். நான் ஏசி ரூம் நூறுரூவாயும் ஏசி ரூம் முந்நூறுரூவாய்க்கும் கிடைக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்லாட் தாங்க எல்லாமே. நான் ஆன்லைனில் பண்ணும்பொழுது எல்லாமே நாலு ஸ்லாட் கொடுப்பாங்க. அந்த ஸ்லாட்டுக்குள்ளே நீங்கள் எந்த ஸ்லாட்டில் நீங்கள் திருப்பதி ரீச் ஆகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஸ்லாட் போட்டு புக் பண்ணிங்க. கீழே திருப்பதியில் ப்ரைவேட் அக்காமடேஷன்ஸ் நிறையா இருக்குது. ஆனாலும் இந்த டிடிடி டிடிடி அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சீப்பாகவும் அதே சமயம் ரொம்ப வசதியாகவும் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் கொஞ்சம் பிளான் பண்ணி மூணு மாதத்துக்கு முன்னாடி ஓப்பன் ஆகிற இந்த அக்காமடேஷன்லாம் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்பதி போய்ட்டு வரும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும். இதற்கான கோட்டா இருபத்தி அஞ்சாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அது ஜூன் மாதத்துக்கான கோட்டா இருபத்தி அஞ்சாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. தேவை உள்ளவங்க இதுக்கான ட்ரை பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. மறுபடியும் இது மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.